நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதியெல்லாம் முன்னெச்சரிக்கை கைதுகள் தொடங்கிட்டு. நாங்கெல்லாம் முப்பதாம் தேதி இங்க இருந்து அதை சென்னைக்கு போறதுக்கு மாறு வேடத்துல இருந்துச்சுங்க. முப்பதாம் தேதி போய் சென்னையில எங்களை வந்து ஒரு பெசன்ட் நகர்ல ஒரு வழக்கறிஞர் சிராஜுதீன் சொல்லி ஒருத்தர், அவருடைய வீட்டுல கொண்டு எங்களை முதல்ல வந்து ஒரு பள்ளி புரசைவாக்கத்துல ஒரு பள்ளி வாசல்ல ஒரு நூறு பேரை வச்சிருந்தாங்க. அங்க காவல்துறை வந்திருந்தோம்னா உடனே அங்கிருந்து ஷிஃப்ட் பண்ணி இருந்தோம். இந்த டிசம்பர் ஆறு போராட்டங்கிறதுக்கு நவம்பர்லே அதற்கான பணிகள் நடக்கும். நவம்பர்ல முன்னெச்சரிக்கை கைதுகள்லாம் நடந்த அந்த காலகட்டத்திலேயே தமுமுக இந்த டிசம்பர் ஆறு அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டிலேயே இந்த பாபர் மஸ்ஜித் குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது. அதற்கான இந்த அநியாயத்திற்கு எதிராக எல்லா மாநிலங்களிலுமே இதற்கான குரல் எழுப்பப்பட்ட ஒரு சூழல்ல தான் தமுமுக தொடர்ந்து இந்த பாபர் மஸ்ஜித் இடிப்பிற்கு நியாய நீதி பரிபாலன அமைப்பாக இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் நிவாரணம் வழங்கும். அத்துமீறியவர்கள் சங்பரிவார சக்திகள் நமக்கு அநியாயம் இழைச்சாலும் கூட நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய நீதிமன்றம் நமக்கு நீதியை வழங்கும்னு நம்பிக்கை இருந்த நேரத்துல தான் சொல்லிட்டுங்கிறதுக்காக நாம எல்லாம் அமைதி காத்து அந்த போராட்டத்தை என்ன செஞ்சோம். அந்த நீதி அந்த தீர்ப்பை எல்லோரும் அந்த நேரத்திலே சகித்துக் கொண்டு அமைதி காத்து பொறுமை காத்து. ஆனாலும் கூட பாபர் மஸ்ஜிதுடைய போராட்டத்திற்கான அந்த வழக்கு நிறைவு பெற்றிருக்கலாம், தீர்ப்பு கொடுத்திருக்கலாம், அந்த இடத்தை வேற இடத்துக்கு பயன்படுத்திருக்கலாம். ஆனால்